பங்காளிக இறந்தா சாமி கும்பிடலாமா? நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்குங்க. எங்க கும்பல பங்காளி ஒருத்தர் இறந்துட்டாருங்க, அதனால நாங்க சாமி கும்பிடல அப்படிம்பாங்க. அதனால சாமி கும்பிட்டு தள்ளி போயிடுச்சு அப்படிம்பாங்க. அதாவதுங்க, ஒரே ஒரு விஷயந்தான், சாமி அப்படிங்கிறது என்னுடைய குலசாமி என்னைய காக்கணும் அப்படின்னு நான் போய் அந்த தெய்வத்தை வணங்குறேன். அதே மாதிரி என்னைய மாதிரி பல நூறு குடும்பங்கள் அந்த தெய்வத்தை வணங்கும். அப்ப இந்த இடத்துல பங்காளி இறந்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப வேதனையான ஒண்ணுது, யாருக்கும் நடக்கக்கூடாத ஒரு செயல்தான். அதுக்கு முப்பது நாள் முப்பது நாள் அந்த ஆலயமே அந்த குலதெய்வ கோவில்லையே விளக்கு போடக்கூடாது. அதே சமயம் அந்த கோவில்ல பூஜை புனஸ்காரம் கொடுக்காம அந்த குலதெய்வ எல்லையில இருக்கலாமே தவிர ஒரு வருடம் அந்த குலதெய்வ கோவிலை கும்பிடாம இருக்கிறது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன் அப்படின்னா குலசாமி அப்படிங்கிறது அனுதினமும் அதுக்கு நம்ம ஆகாரம் கொடுக்கணும். அப்படின்னா நாம மனசுல நினைக்கணும், போக முடியலாட்டினாலும் இருக்கிற இடத்துல இருந்து அந்த தெய்வத்தோட பேரை நம்ம நாவல உச்சரிச்சு அந்த சாமியை நாம நினைச்சா தான் அந்த தெய்வத்துக்கு சக்தி விளங்கும். அதே சமயம் அந்த தெய்வம் எல்லா மக்களையும் காத்து நிற்கும். அப்ப இப்ப எப்படி சொல்றது அப்படின்னா, இதை வந்து அந்த ஒரு குடும்பம் தான், அது அந்த ஒரு குடும்பத்துக்கு தான், எந்த குடும்பத்துக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கோ அந்த குடும்பத்துக்கு தான் அதுவுமே முப்பது நாள் தான். முப்பது நாள் கழிச்சு அவங்களுமே அந்த குலதெய்வ கோவிலுக்கு போகலாம். ஆனா அபிஷேகம் செய்யக்கூடாது, சர்க்கரை பொங்கல் சமைச்சு அந்த தெய்வத்துக்கு படையல் கொடுக்கக்கூடாது. ஒரு வருஷம் அந்த போன உயிருக்கு திதி கொடுக்க, வருஷ திதின்னு சொல்லுவாங்கல்ல, வருஷம் திரும்பாமன்னு சொல்லுவாங்கல்ல, அது திரும்பாம சர்க்கரை பொங்கல் வச்சு படைக்கக்கூடாது, தேங்காய் வாழைப்பழம் அபிஷேகம் பண்ணக்கூடாது. அவங்களும் போகலாம், தெய்வத்தை வணங்கலாம், சாமியே வந்தாலும் சாமியே ஆடலாம். ஆனா ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இல்ல ஒரு வருஷம் நம்ம சாமி கும்பிட வேணாம், அப்புறம் இன்னொரு வருஷம் கழிச்சு என்ன ஆகும்னா இன்னொரு ஏதாவது வயசானவங்க இருக்கும்போது இல்ல இன்னொரு வருஷம் கும்பிட வேணாம், அதுக்கப்புறம் இன்னொரு வருஷம்னா இன்னொரு வருஷம் கும்பிட அப்படிங்கிறது கும்புக்குத்தான் ஒரு எப்படி சொன்னா ஒரு பாதுகாப்பு இல்லாம ஒரு நிலையை உருவாக்கும். அதனால பங்காளி இருந்தா சாமி கும்பிட, இறந்தால் சாமி கும்பிடலாமா அப்படின்னா கண்டிப்பா கும்பிடலாம், அவசியம் கும்பிடணும். ஏன் கும்பிடணும் தெரியுமா? இது மாதிரி உயிர் இனியும் போகக்கூடாது, போன உயிர் இனியும் போகக்கூடாது, நீ காத்து நிக்கணும் அப்படின்னு அந்த குலதெய்வத்தை நாம இடைவிடாம வணங்கணும், இடைவிடாம வணங்கணும். குலசாமி இருக்கும்போது ஏங்க உயிர் போச்சு, அந்த ஒரு உயிர் கூட எப்படிங்க போச்சுன்னு நீங்க அன்பர்கள் கேட்கலாம். ஒரே ஒரு விஷயம் தாங்க, தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சுங்கிற மாதிரி பத்து உயிருக்கு பதிலாக ஒரு உயிரை எடுத்து பத்து உயிரை காத்து நிக்கிறதாங்க நம்மளுடைய குலதெய்வம். அப்ப நம்ம சாமி, நாம வணங்குற குலசாமிங்கிறது நம்மளை காக்கத்தான், நமக்கு இன விருத்தி தான், நம்மளுக்கு அப்ப இருந்து இப்ப வரைக்கும் பாதுகாத்து வந்ததுனாலதான் இப்ப நீங்க நானு பேசுறது, நாம சிந்திக்கிறது, நாம செயல்படுறது, நாம மகிழ்ச்சியா வாழ்றது எல்லாமே அந்த தெய்வத்தோட அனுகிரகத்தாலதான், அருட்பார்வையினாலதான். அதனால தெய்வம் யாரையும் பலி எடுக்காதுங்க, முடிஞ்சளவு காக்கத்தான் செய்யும். தான் பெத்த பிள்ளைகளவே முடிஞ்சளவு காக்கத்தான் செய்யும், யாரையும் கஷ்டப்படுத்திடாது. அதனால இந்த பதிவின் மூலியமா இன்னும் ஒரு சில விஷயங்களை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என் மேல சாமி வருதுங்க, என் மேல சாமி வருது, ஆனா என் வீட்டுல ஒரு இழப்பு ஏற்படுது அப்படின்னா நான் கோவிலுக்கு நான் தாராளமா போகலாம், அதே சமயம் நான் சாமி ஆடலாம். ஆனா என்னுடைய கையால, எங்கள் வீட்டு கையால பொங்கல் வைக்கக்கூடாது, அபிஷேகம் உடைக்கக்கூடாது. ஏன்னா சாமி வர்றதுங்கிறது என்னைய மீறின செயல். நானா ஏன் அப்படின்னா இறந்த உயிருக்கு அந்த ஒரு குடும்பமாவது மதிப்பளித்து அந்த இறந்த குடும்பத்துக்கு அந்த செய்ய வேண்டிய அந்த மரியாதையை முழுமையாக செய்த பின்பு அவர்கள் இறைவனடி அந்த ஆத்மா சேர்ந்த பின்பு மற்ற இறைவனுக்கு படையல் கொடுக்கலாம் அப்படிங்கிறதான் என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. அதனால அன்பர்கள் யாராக இருந்தாலும் ஒரு சில எல்லைகள்லாம் என்னப்பா அவங்க கோவிலே கும்பிடலை, ஆமாங்க போன வருஷம் பங்காளி இறந்தார், இந்த வருஷம் ஒரு பங்காளி இறந்துட்டாரு, இதே மாதிரி ஒரு மூணு நாலு வருஷம் கும்பிடலைங்க அப்படிம்பாங்க, அசால்ட்டா சொல்லிடுவாங்க. ஏன் தெரியுமா? ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு இழப்பு நடந்ததுனால அந்த தெய்வத்தை கும்பிடாம விட்டதுனால தாங்க இன்னொரு இழப்பு. கும்பிட்டு இருந்தாங்கன்னா அந்த சாமி எப்படியாவது அந்த ஒரு உயிரை காத்து கொடுத்துருக்கோம். நம்பணுங்க, நம்பிக்கை தான் சாமி. இருக்கிற உயிர்களை தக்க வைத்து கொள்ள சொல்லுவாங்க உடனே, என்னப்பா நீ என்னப்பா மனுஷனுக்கு விட சாமி, மனுஷன் இருந்தா தானே சாமியை கும்பிட முடியும், அந்த மனுஷன் உயிருக்கு மேலே அந்த சாமி அப்படிம்பாங்க. ஒரே ஒரு விஷயம்தான், அந்த மனுஷ உயிருக்கு மேல சாமி இல்லை. நான் இருந்தா தான், உயிரோட இருந்தா தான் சாமின்னு ஒன்ன நான் கையெடுத்து கும்பிட முடியும். ஆனா தெய்வங்கிறது என் ஒரு உயிரை பார்த்ததில்லை என் குலசாமி. என் கும்புல எப்ப தொப்புள் கொடி உருவாச்சோ அப்ப இருந்து இப்ப வரைக்கும் இருக்கிற அத்தனை உயிர்களையும் பாதுகாத்து எந்தெந்த உயிர்களுக்கு எந்தெந்த நிலையை அடைய செய்யணும்னு கவசமா இருக்கிறதா நம்மளுடைய குலதெய்வம். அதனால ஒரு உயிருக்கும் அதே சமயம் ஒரு கும்பையே குலத்தையே காலங்காலமா இருக்கிற காத்து வர்ற தெய்வத்தையும் நாம சரி சமமா ஒப்பிட்டு பேசக்கூடாது. அதனால அறிவோம் நண்பர்கள், இந்த பதிவின் மூலமாக இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்க நல்லா நீங்க புரிஞ்சுக்கிறணும். அதாவது எப்படி எப்படின்னா, ஒரு இழப்பு ஏற்படுது அப்படின்னா பங்காளியாகிய நான் நான் போறேன் அப்படின்னா அந்த இழப்புல நான் கலந்துக்கிறேன் அப்படின்னா என்னுடைய உடன் பங்காளி, அதே சமயம் என்னுடைய என்னுடைய கூட பிறந்த ஒரு சில சகோதரனாக இருந்தாலும் அந்த இடத்துல தலைக்கட்டு ரெண்டு தலைக்கட்டு தான். அப்ப நான் இருக்கேன் அப்படின்னா என்னுடைய என்னுடைய அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே குடும்பத்துல இருக்கோம், அதுல இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த ரெண்டு பேர்த்துக்கு அது பொருந்தும். ஆனா என்னுடைய பெரியப்பா மக்க சித்தப்பா மக்க அது போன்ற அந்த அங்காளி பங்காளிக அப்படி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது பொருந்தாது. எனக்கு அந்த குடும்பத்துல அவருக்கு பிறந்த பிள்ளைங்க ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த ரெண்டு பேருக்கு தான் அந்த ஒரு வருஷம். அதுவும் கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு இல்லை, சக்கரை பொங்கலும் அபிஷேகம் செய்யக்கூடாது, இதுதான் செய்யக்கூடாதே தவிர முப்பது நாள் கழிச்சு தாராளமா கோவிலுக்கு போகலாம். அதுதான் அவங்களுக்கு பாதுகாப்பு, அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு. ஒண்ணுமே செய்ய முடியலன்னு போய் சாமி முகத்தையாவது பார்த்துட்டு நம்ம சாமியை கும்பிட்டு விளக்கு கூட எதுவுமே விடாம சாமி முகத்தை பார்த்துட்டு கூட நாம வந்துடணும். ஆனா இப்ப என்ன நடக்குது அப்படின்னா இது போன்ற ஒரு சில ஒரு சில விஷயங்களை கேட்டு சாமியை கும்பிடாம ஒரு சில எல்லைகள்லாம் போடுறதுதான் மனவேதனை. அதே சமயம் அங்க இருக்கிற தெய்வங்களை வலுவிழக்க செய்ய அந்த தவிர யாரும் செஞ்சிடாதீங்க, யாரும் செஞ்சிடாதீங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த உயிர் போன உயிர் இனி யாருக்கும் போகக்கூடாது அப்படின்னா தெய்வ சக்தியை வளப்படுத்தணும். தெய்வ சக்தியை ஏன் வளப்படுத்தணும் அப்படின்னா நமக்கு நடக்க போற கெட்ட நேரங்களை நல்ல நேரங்களா மாத்தி கொடுத்து நமக்கு இந்த உயிர் இழப்பு அப்படிங்கிற ஒன்றை காத்து கொடுக்கறது, இழப்பே வராம நம்மளை பாதுகாக்கிறது யாரு அப்படின்னா நாம வணங்குற குலசாமி தான், நம்ம தெய்வம் தான். அந்த தெய்வத்தை வணங்காம விட்டோம் அப்படின்னா மேலும் மேலும் நமக்கு பாதிப்பு தான் அதிகமாகும். அதனால அறிவோம் நண்பர்களுக்கு மறுபடியும் சொல்றேன், உங்களுடைய உடன் பங்காளி யாராவது இறக்கும் பட்சத்துல முப்பது நாள் நீங்க உங்க தெய்வத்தை கூட அவருக்கு செய்யற மரியாதையா முப்பது நாள் வணங்காம இருங்க. ஆலயத்துக்கு கூட போகாம கூட இருங்க. நான் முப்பது நாள் கழிச்சு கண்டிப்பா போயிருங்க. அதே சமயம் ஒரு பங்காளி அந்த குடும்பத்துல வர முடியலன்னா மற்ற பங்காளிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த தெய்வத்தை வலுப்படுத்தினா மட்டும்தான் அந்த தெய்வத்துக்கு தேவையானதை பூஜை புனஸ்காரம் விழாக்கள் என்னென்ன தேவையோ அதை கொடுத்தா தான் இருக்கிற உயிரை பறிபோன வீட்டுல இருக்கிற உயிரையும் நல்லபடியா பாதுகாத்து மேலும் உயிர் பலி ஏற்படாம காக்கும் மகா சக்தி குலதெய்வ சக்தின்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.